பாவங்க, இன்னைக்கு வந்ததுலேருந்து சீதாவுக்கு ஓய்வே இல்லை. வீடு வாச கூட்டி பாத்திரம் மண்டத்தை கழுவி சமைச்சு, ஐயோ பாவம் புள்ள ஓஞ்சு போயிட்டா இன்னைக்கு.
இதுல என்னம்மா இருக்கு? நம்ம வீட்ல தானே செய்யறேன்.
இங்க இருக்க வரைக்கும் கை வேலை வாங்கி செய்டி, ஒரு வேலையை செய்டின்னு சொன்னா கூட செய்ய மாட்டேன். இப்ப பாரு, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்கற.
ஏமா, அங்க உள்ளவங்களுக்கே நான் அவ்வளவு வேலை செஞ்சு கொடுக்குறேன், நம்ம வீட்ல செய்ய மாட்டேனா? இந்தாங்க சாப்பிடுங்க.
அப்பாவுக்கு போட்டு கொடுமா.
அங்க வீட்டுல போன் பண்ணி பேசுனியாமா அத்தை மாமாவுக்குலாம்?
வந்ததுல இருந்து எனக்கு கொஞ்ச நேரம் கூட நான் உட்காரவே இல்லை. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதுல எங்க நான் ஃபோன் பண்றது? அப்புறமேட்டுக்கு பேசிக்கிறேன்.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது சீதா. நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி பேசணும். அப்பதான் அவங்களுக்கும் பாசம் இருக்கும். இப்படி போனவனையுமே நம்மள மறந்துட்டா அப்படின்னு சொல்லி அது உனக்கு தான் பின்னாடி பிரச்சனை. சரியா? ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி பேசு.
ம் சரிப்பா, பேசுறேன்.
மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாரா?
இல்லப்பா,
அவரு வேலையா இருப்பாரு, அவருக்காவது ஃபோன் பண்ணி பேசணும். என்ன பழக்கம் பழகுறேன்னே எனக்கு ஒன்னும் புரியல.
அவரே வேலை முடிச்சு கூப்பிடுவாரு.
இங்க பாருமா, நம்ம ஃபோன் பண்ணி பேசணும். அப்பதான் அவங்களுக்கும் ஆசை பாசம்லாம் இருக்கும். ஃபோன் பண்ணாமையே இருந்தா அப்புறம் எப்படி? என்னத்த நான் சொல்றதுன்னு தெரியல.
அதெல்லாம் அவளுக்கு எல்லாம் தெரியும், நீங்க கம்முன்னு இருங்க. நீ சாப்பாடு போட்டு வாமா, சாப்பிடுவ. எந்திரி.
சாப்பிடுங்கப்பா. அம்மா சாப்பிடுங்கம்மா. ஏன்பா இப்ப கூட ராசா வீட்டுக்கே வரலையா?
என்னத்தமா சொல்றது, எங்க இருக்கான் என்ன ஏதுன்னு கூட தெரியல. முதலையாவது சமைச்சு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போவேன். இப்ப எனக்கும் இங்க வீட்டு வேலை தோட்டத்து வேலைன்னு எல்லாம் ஒத்தையெல்லாம் பாக்குறதா இருக்கா. அதனால நானும் கண்டுக்கல. ஃபோன் பண்ணாலும் எடுக்கல.
ஏன்னா அவன் மட்டும் இப்படி இருக்கானே தெரியல, திருந்தாத ஜென்மம்.
கல்யாணம் பண்ணிட்டு போனவன போனபடியே விட்டுருக்கணும். அப்படி விட்டுருந்தா குடும்ப அருமை தெரிஞ்சிருக்கும். நம்ம அவனை பாவனை இழுத்து பிடிச்ச பட்சத்துக்கு தான் இவ்வளோ இது போல இருக்கு.
எம்மாடி போன் அடிக்குது, யாருன்னு பாரு.
அவர்தான் கூப்பிடுறாரு.
யாருமா?
அவர்தான் கூப்பிடுறாரு. நீங்க சாப்பிடுங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
எம்மாடி சாப்பிட்டுட்டு போய் பேசுறது?
இல்லப்பா இருங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன், நீங்க சாப்பிடுங்க.
சரி நீங்க சாப்பிடுங்க, நம்ம சாப்பிடுவோம்.
சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
ஏய் லூசு, மத்தியானம் தானே உன்னை கூட்டிட்டு போய் விட்டேன், அதுக்குள்ள நல்லா இருக்கீங்களான்னு கேக்குற?
கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன். சாப்பிட்டீங்களா?
இல்லம்மா, அம்மா சப்பாத்தி போட்டுட்டு இருக்காங்க, இனிமேதான் சாப்பிடணும்.
இன்ன வரைக்கும் 3 பேத்துக்கு சப்பாத்தி போட்டுட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் சாப்பாடாக்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சாப்பிட்டுட்டு இருக்கியா? சரி அப்ப சாப்பிடு, நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன். நீங்க ஃபோன் பண்ணும்போது உங்ககிட்ட தான் பேசணும்.
இல்லம்மா உனக்கு பசிக்கும் இல்ல, நீ போய் சாப்பிடு, நான் அப்புறம் பேசுறேன். சாப்பாடு காய வைக்க கூடாதுல்ல.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. சொல்லுங்க, ஃபோன் பண்ணியிருந்தீங்க.
என்னன்னு தெரியல சீதா, முதல்ல எல்லாம் ரூம்குள்ள வரும்போது எதுவுமே தோணாது. ஆனா இப்போ இத்தனை நாள் வந்து நீ இங்க இருந்து இல்ல, இப்போ திடீர்னு அங்க கிளம்பி போனோனையும் என்னமோ தனியா இருக்க மாதிரி இருக்கு.
இதுக்கு தான் சொன்னேன் வாங்க எங்க வீட்டில் 2 பேரெல்லாம் இருக்கலான்னு. நீங்க தான் கேட்கல.
ஓ, நீ அந்த அளவுக்குலாம் சீன்னு நினைச்சுக்காத.
எப்பயும் லொட லொட லொடன்னு எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்ப. இப்ப அதுல சத்தம் இல்லாம ரொம்ப அமைதியா இருக்கு. அதனாலதான் சொன்னேன், நீ ரொம்ப சீன்லாம் நினைச்சுக்காத, அந்த அளவுக்குலாம் ஒர்த் இல்ல.
இப்போ நீங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசணும்னு கூப்பிட்டீங்களா, இல்ல இப்படி என்னை ஓட்டணும்னு கூப்பிட்டீங்களா?
பேசணும்னு தான் கூப்பிட்டேன். நீ ரொம்ப சீன் போடுற மாதிரி நினைச்சல, அதான்.
ஏ சீதா, உனக்கு இது தேவைதாண்டி, உனக்கு இது தேவைதான். ஃபோன் வந்தோனையும் சாப்பிட்ற தட்டை கூட விட்டுட்டு வந்தல, உனக்கு இது தேவைதான். போங்கங்க, சிரிக்காதீங்க, உங்க மேல நான் கோவமா இருக்கேன்.
வெற்றி வெற்றி, சாப்பாடு ஆயிடுச்சியா? வந்து சாப்பிடவா?
ஏ சீதா, அம்மா கூப்பிடுறாங்க, நான் சாப்பிட்டுட்டு வந்து பேசவா?
ஒழுங்கா பேசிட்டு போயிருங்க சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு சாப்பாடு விட்டுட்டு வந்து பேசிட்டு இருக்கேன்ல.
வெற்றி வாயா, சப்பாத்தி காயுது பாரு.
ஏ அம்மா கூப்பிடுறாங்க, நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், நீ போய் சாப்பிடு. ஓகே பாய், அப்புறமேட்டு கூப்பிடுறேன். கொஞ்சோண்டு குழம்பு ஊத்தவா?
இல்லைங்க போதும் இதுவே, நீங்க சாப்பிடுங்க.
என்னம்மா பேசிட்டியா?
ஆ பேசினேப்பா.
சரி உட்காந்து சாப்பிடு வா. தண்ணி மோந்துட்டு வா. வந்து விட்டேன் தாயே. தாயே பேயன் இருக்காம அங்கிட்டு போ.
அசிங்கப்பட்டுட்ட ஆட்டக்காரி.
எப்பா இவனை பாருங்க, என்ன ஆட்டக்காரின்னு சொல்றான்.
ஆத்தாடி, ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏண்டாப்பா கம்முன்னு இரு. அப்ப நான் மட்டும் கம்முன்னு தான்ப்பா இருக்கேன்.
அப்பா இவன் தானப்ப என்ன ஆட்டக்காரின்னு சொல்றான், நான் என்ன ஆடிக்கிட்டா இருக்கேன்?
நீ ஆடிக்கிட்டு இல்ல, எந்த தட்டுல ஓவரா சோறு இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கிற.
எனக்கு சோறு வேண்டாம், எனக்கு சோறு வேண்டாம். வாயா வா சாப்பிடு.
ஏமா முட்டை போண்டாவுக்கு சோறு வேணாம்ல, அந்த சோத்தை எனக்கு போட்டுருங்கம்மா.
நீயே தின்னு, நல்லா பேதி புடுங்கும். ஏய் வாய வச்சுட்டு கம்முன்னு இருன்னு. இந்தாயா சாப்பிடு.
அடடடா, கருவாட்டு குழமாமா? என்னம்மா எனக்கே எல்லா கருவாடையும் போட்டீங்க, பாப்பா தட்டுல ஒரு கருவாடை கூட காணோம்.
என்னது இவன் தட்டுல நிறைய கருவாடா? குடுறா தட்டை. ஏய் இப்ப எதுக்கு நீ தட்டை புடுங்கிட்டு போன? அவனுக்கு மட்டும் நிறைய கருவாடுனா விட்டுருவானா நானு? இது என்ன கருவாடே இல்ல? என்னம்மா கருவாடே இல்ல? யாரடி கருவாடு குழம்பு வச்சா கருவாடு கருவாடுன்னு இருக்க? நானே காயிலுன்னு சொல்லி சொரக்காவை வணக்கி வச்சிருக்கேன், பார்த்தா கருவாடு கேக்குற. கருவாடு கமனு தின்னு.
மறுபடியும் அசிங்கப்பட்டுட்டா ஆட்டக்காரி.
டேய் கொத்த வரங்கா, உன் டைரியில குறிச்சு வச்சுக்க.
ஐயோ கையில தட்டு இருக்கே, இந்த நேரம் பார்த்து கையில டைரி இல்லையே. சரி நீ போய் தட்டு எடுத்துட்டு வா. போய் டைரி எடுத்துட்டு வந்து நீயே குறிச்சு வச்சிரு, அப்பதான் அந்த நாள் வரும்போது நான் வந்து எடுத்து பார்க்க முடியும்.
அப்பா நீ உத வாங்க போற சொல்லிட்டேன். பக்கத்து வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கு, இப்படியே கத்திக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு இது இல்ல. இங்க பாருங்க எல்லாரும், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் யாருமே எல்லாத்துக்கும் தெரியும். அன்னைக்கு பாத்துக்கிறேன்.
பாப்போம் பாப்போம்.
இந்த வீட்டுல யாருக்குமே என் மேல பாசமே இல்ல.
பாசமே இல்லைன்னு சொல்லிட்டு நைஸா தட்டை தூக்கிட்டு போயிட்டா பாத்தீங்களா?
ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க? கம்முன்னு இருடா, சாப்பிடட்டும் அவ.
ஏமா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, அவ நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்கிட்டு தான் இருப்பா. அவளாம் சாப்பிடாம இருக்கிற ஆளா? டேய் வெற்றி, கம்முன்னு இருயா, விடு. சின்ன புள்ள, எதுவும் தெரியாதுல்ல.
அம்மா, குழம்புல கொஞ்சம் உப்பு பத்தல, உப்பு போட்டுட்டு குழம்பு கொஞ்சம் ஊத்து.
நான் சொல்லல இவ்வளவு திங்காம இருக்கிறதா?
அப்ப சின்ன வயசுல இருந்து கதிர் தம்பியை நீங்க தான் வளர்த்திருக்கீங்க. அப்பா யாருன்னே தெரியாது.
ஆமாங்க, கதிருக்கு அப்பா யாருன்னு நான் போட்டோ கூட காட்டினதில்லை இன்ன வரைக்கும். அவனுக்கு யாருன்னு கூட தெரியாது. ரொம்ப கஷ்டம் இல்ல அது? இது என்னம்மா கஷ்டம்? அந்த மனுஷன் நான் ஒரு ஏழை பொண்ணுன்னு தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கல்யாணம் பண்ண நாள்லேருந்து ஒரு நாள் கூட நான் வீட்டில் இருந்ததில்ல தெரியுமா? எந்த வேலை கிடைக்குதோ எல்லா வேலைக்கும் போவேன். அந்த மனுஷன் ஒரு வேலைக்கும் போக மாட்டான். ஆனால் என்ன, நான் சம்பாதிக்கிற காசை வச்சுக்கிட்டு எனக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருப்பான். அதில் ஒரு சந்தோஷம் கூட இருந்துச்சுமா. ஆனால் புள்ள வயிற்றுல தங்கினோனையுமே அந்த மனுஷன் ஏதாவது வேலை வெட்டிக்கு போவான் அப்படின்னு நினச்சா அப்பயும் போகல. எல்லா வேலையும் நானே தான் வீட்லேயும் பார்க்கணும், வேலை வெட்டியும் போய் பார்த்து சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கணும். குழந்தை பிறந்த உடனே என்னாலையும் வேலைக்கு போக முடியல. அந்த மனுஷனா வேலைக்கு போயே ஆகணுன்றான். இவனை விட்டுட்டு என்னால் போக முடியல. வீட்டில் இவன் பார்த்துக்கிட்டானாவது நான் பிள்ளைய பத்திரமா விட்டுட்டு போகலாம் அப்படின்ற நிலைமையும் இல்லை. அப்புறம் எனக்கு உடம்பு ரொம்ப முடியாம போயிடுச்சு. பச்சை உடம்பு கறி இப்படி வேலை இழுத்து போட்டு பார்த்து படுத்து படுக்கை ஆயிட்டேன்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஒரே திட்டு. அதுக்கப்புறம் சும்மா சொல்லக்கூடாதுமா, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க இல்லைன்னா இன்னைக்கு நாளா இருப்பேனான்னு கூட எனக்குலாம் தெரியாது. அந்த மனுஷன் நான் படுத்த படுக்கை ஆனோனையுமே என்னையும் பிள்ளையும் தவிக்க விட்டுட்டு போயிட்டான். அப்போ அப்புறம் எப்படிதான் கதிர் நடந்தாரு? அதுக்கப்புறம் 3 வருஷம் இந்த பையனை தோல்லையும் இடுப்புலையும் மாலையும் கட்டிக்கிட்டு எல்லா வேலைக்கும் போவேம்மா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுதான் அந்த கடவுள் இருக்கிறது உண்மை. அப்ப கூட நான் என்ன பண்ண போறேன் இவனை வச்சுக்கிட்டுன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த காலத்துல தான் அப்புறம் அப்படி இப்படின்னு ஆஸ்பத்திரிக்கு போக வர அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிட்டாமா. அதுக்கப்புறம் எவ்வளவோ கஷ்டப்பட்டுமா. இருக்க வீடு இல்லை, சாப்பிட்றதுக்கு இல்லை, மழை வெள்ளம் வறட்சி அப்படின்னு சொல்லி எல்லா வகையான கஷ்டத்தையும் 2 பேரும் அனுபவிச்சோம். ரொம்ப கஷ்டங்க. நான் கூட என்னோட 10 வயசுல தான் அப்பாவும் அம்மாவும் இறந்தாங்க. அவங்கள நினைச்சு இப்போ வரைக்கும் நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா சின்ன வயசுல இருந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காருல்ல கதிரும் நீங்களும். எப்படியோ ஒண்ணுமா கஷ்டப்பட்டு படிக்க அனுப்புனேன். படிக்க அனுப்புன இடத்துல அப்பா இல்லைன்னு சொல்லி பசங்கெல்லாம் கேலி பண்ணுவாங்க. வீட்டில் வந்துட்டு ஒரே அழுக. அப்படி இருந்தோம் எதையாவது ஒன்று சொல்லி சமாளிச்சு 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 இம்புட்டு தூரம் ஆளாக்கி கொண்டு வந்துட்டேன். இப்பயும் நான் குறை சொல்ல முடியாதுமா. பையனை தாங்கு தாங்குன்னு தாங்குறான். அப்ப பட்ட கஷ்டம் இப்போ அதுக்கான பலன் அனுபவிக்கிறேன். என்னை வேலைக்கெல்லாம் போவேணான்னு சொல்லிட்டான். இப்போ ஊர்ல சொந்த வீடும் கட்ட ஆரம்பிச்சிட்டான்.
இப்படிதாம்மா இருக்கணும் பையனா.
அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடணும் தாமா இந்த உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தோம் அந்த கடவுளுக்கு என் மேல என்ன குறைன்னு தெரியல. எந்த இடத்துல பொண்ணு கேட்டாலும் அப்பன் ஓடி போயிட்டான், பையன் இப்படிதான் ஓடி போவான்னு சொல்லி இவனுக்கு வர சம்மந்தம் எல்லாம் தட்டி கழிச்சுக்கிட்டே போகுது.
என்ன சொல்றதுனே எனக்கு தெரியல. என் காலம் முடியறதுக்குள்ள அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு போயிட்டேனா எனக்கு அதுவே போதும்னு இருக்கு.
ஏமா அப்படி சொல்றீங்க? அழாதீங்க. உங்க மனசுக்கும் கதிர் மனசுக்கும் நல்ல பொண்ணு அமைவாங்க.
எனக்கு அந்த நம்பிக்கையே விட்டு போச்சுமா. என் காலம் முடியறதுக்குள்ள அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்னு பார்த்தா இவன் ராணுவத்துல வந்து சேர்ந்துட்டான். அதனாலயும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கண்மணி அண்ணி! என்னடா அரவிந்த் சாமி? அண்ணி, கதிரண்ணா உங்களை வர சொன்னாங்க, வாங்க.
டேய், உன்னை அங்கேயும் இங்கேயும் அலைய வேணா, கம்முனு வீட்டோட இருன்னு சொன்னேன். உங்க அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு நீ ஆடிக்கிட்டு திரியிறியா?
எம்மா போங்கம்மா.
எங்கிட்டாவது போய் விழுந்து வாரிட்டு ரெண்டு பேர் வாங்க. அப்புறம் உதைக்கிற உதைய மட்டும் பாரு.
கண்மணி அண்ணி வாங்க அண்ணி, கதிரண்ணா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு. சர்ப்ரைஸா? என்னடா சொல்ற? ஆமா, சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு. டேய் தம்பி, அது சர்ப்ரைஸ் இல்ல, சர்ப்ரைஸ். என்னமோ ஒரு ரைஸ் தான், வாங்க.
அடங்க மாட்டீங்க. எங்கிட்டாவது போய் விழுந்துட்டு வந்தீங்கன்னா அடிச்சு வெளுத்துருவேன்.
வாங்க அண்ணி. சரி இருங்க, நான் இந்த வந்துடுறேன்.
ஏமா அவன் உனக்கு விரும்பும் போது தெரியாதா அவன் காசுதான் முக்கியம்னு நினைக்கிறவனு?
அப்ப என்னையா நமக்கு அறிவு இருக்கும்? நமக்கு தான் அப்போ ஒரு அறிவும் இல்லையே. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு கூட எல்லா இதுவும் தெரிஞ்சிருக்கு. நமக்கு அப்போ என்னது தெரியும்? நம்ம வீட்லேயும் ரொம்ப வறுமை கஷ்டம். சரி போகிற இடத்துலயாவது நல்லா இருப்போம்னு நினச்சிட்டு தானே போவோம். அங்கே போய் வீட்டில் உள்ளவங்களை எதிர்த்துக்கிட்டு போய் இருந்ததுக்கு தான் அவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சேன்.
மனசே தாங்கலமா உன் கஷ்டத்தை கேட்டுட்டு. இவன் இப்படி விட்டுட்டு போனோனையும் நீ உங்க வீட்டுக்கு போயிருக்கலாம்ல.
என் வீட்டுக்கா? என் வீட்டுக்கு போனால் என்னை ஏற்றுப்பாங்களா? எல்லாரும் முன்னாடியே மான மரியாதையே வாங்கிட்டேன்னு சொல்லி எங்கள் அம்மா என்னை அடிச்சே துரத்திட்டாங்க. அப்புறம் நான் என்னத்தை சொல்கிறது? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ச்சே, இப்ப எனக்கு அப்படியே கண்ணே கலங்கி போச்சுமா உன் கதையை கேட்கும் போது.
காலையில வாரேன்னு சொன்னோனையும் உன் மாமியார் ஆடி இருப்பாளே.
நானும் அப்படிதாம்மா நினைச்சேன். போறேன்னு சொன்னோனையும் ஏதோ பிரச்சனை பண்ணுவாங்க, நம்ம வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு. அப்புறமேட்டுக்கு என்னன்னு தெரியல, போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. அதுவும் பாரு, அவர் அங்க இருக்கணுமா, நான் இங்க இருக்கணுமா?
கொஞ்சமாவது அவளுக்கு புத்தி இருக்குது. புதுசா கல்யாணம் ஆனவங்க வந்து ஒன்னா இங்க இருக்கட்டும்ன்றது இல்ல.
ஆமாம்மா.
மாப்பிள்ளையாவது என்ன இங்க வந்து இருக்க வேண்டிதானே? இங்க யாரும் வரக்கூடாது போகக்கூடாதுன்னு ஏதாவது ஒன்று நம்ம சொல்றோமா வைக்கிறோமா?
அவரு உடனே சொன்னோனையும் நம்ம எதுக்கு அங்க போகணும், அத்தையை கூட்டிட்டு வந்து நம்ம இங்கே வச்சு பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா, நீங்க தனியா இருந்தா கூட நான் வருவேன். உங்க அத்தை இருக்கும்போது நான் வந்தேன்னா அவ்வளோதான், ஆடிருவா.
இவர் பொசுக்குன்னு என்ன சொல்லிவிட்டாரு, அவங்க இங்க வந்து இருக்கட்டும், அப்படி இல்லையா நீ அங்க வேணா போய் இரு, என்னால அங்க வந்து இருக்க முடியாது, அப்படி உனக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னா நீ இங்கே இருந்துக்க, உனக்கு போகணும்னு விருப்பம் இருந்தா போய்க்க அப்படின்னு ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிவிட்டாருமா.
என்னடி மாப்பிள்ளைய அப்படி பேசினாரு?
ஆமாம்மா, அவரு அவங்க அப்பா அம்மா கிட்ட என்னையும் விட்டு கொடுக்கறது இல்ல, அவங்கள பத்தி என்கிட்டயும் விட்டு கொடுக்கறது இல்ல.
நீ மாப்பிள்ளையே பகச்சிக்காத, மாப்பிள்ளை கிட்ட அன்பாயிரு, சரியா?
ஆ சரிம்மா. அப்புறம் அவங்க தங்கச்சி இருக்காளம்மா, அவ எப்ப பார்த்தாலும் இவர்கிட்ட அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு பாடா படுத்துறாமா. ரூம்குள்ளே வந்து கூட்டிட்டு போயிடுறாமா.
கொஞ்சம் கூட அறிவுன்றது இல்லை. அவளுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா, அவங்க கிட்ட போய் கேட்க வேண்டியதானே? ஏன் மாப்பிள்ளைன்னு அவளுக்கு இழுச்ச வாயெல்லாம் வாங்கி கொடுக்க வைக்கிறதுக்கு?
ஏமா, நான்லாம் நம்ம ராசா கிட்ட ஏதாவது ஒண்ணு கேட்டிருப்பானா? ஆ? அப்படிதானம்மா நானா இருக்கேன். அவங்க மட்டும் எப்படிம்மா போய் அண்ணன் கிட்ட கேளுன்னு சொல்லிடுறாங்க? எனக்கு அப்படியே எரிச்சலா இருக்குமா.
நீ இனிமே சூதானமா பொழைச்சிக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். சரியா? சீக்கிரம் தனியா வர வழியை பாரு.
ம், சரிம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் லக்ஷ்மி, ரபிகராஜா, மோகன். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.